இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் அன்றைக்கி என்கிட்ட பேசி ஒரு ரெண்டு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாங்கண்ணா.
இப்போ நீங்கள் மாடு வாங்க வந்திருக்கீங்க, எப்படி நல்லா இருக்கா எப்படி?
நான் மாடு அருமையா இருக்குண்ணா. நான் நினைச்சிருந்ததோட மாடு பெட்டரா எடுத்து கொடுத்துருக்கீங்க.
ஆ
இன்னும் பத்து மாடு நம்ம எடுப்பாங்கண்ணா. இல்லைங்கண்ணா, ரெண்டு மாடுமே பிரீடு நல்லா இருக்குங்கண்ணா.
குவாலிட்டியாக ஆ
பணம் ரெண்டு மூணு ரூபா எப்போனாலும் சம்பாரிச்சிடலாங்க. இது மாதிரி பிரீடு எடுக்க முடியாதுங்கண்ணா.
ஆமாம் ஆ அதுதான் பார்த்தேங்க. ஏன்னா ம் ம் ஏன்னா நம்ம பா வீடியோ பார்க்கும்போது கொஞ்சம் முன்ன பின்ன தெரியும்.
அதனால கொஞ்சம் ரேட் ஜாஸ்தியாக இருந்தாலும் எடுத்துட்டேங்கண்ணா.
நேரில் அவங்க என்ன விலை சொன்னாங்க நம்ம வாங்குறோம் நமக்கு தான் தெரியும்.
ஆமாம் ஆமாம் ஆமாங்கண்ணா.
ஏன்னா ஒன்றுமில்லாத மாதிரி இன்றைக்கி எழுபதாயிரம் எண்பதாயிரங்கிறாங்க.
கண்டிப்பாங்க. ஆமாங்கண்ணா.
ஆனால் நம்ம ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது ரூபாய்க்கு தான் வாங்கணும்.
வாங்க முடியும்.
ஆனால் அவங்க சொல்கிறது அப்படி விலை. அது இல்லாமல் அவங்க காட்டுக்குள்ளே போய் வாங்கும்போது அப்படி அதுக்கு தகுந்த விலை இருக்கிறதுனால அப்படி போகுது. இது ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு மாதம் நம்ம பண்ணையை கொண்டு போய் நிறுத்துங்க.
கண்டிப்பாங்கண்ணா. சரிங்கண்ணா.
இது வந்து இப்போ கொஞ்சம் சீம்பாலுக்கு கொஞ்சம் காலை தூக்கிட்டு இருக்குது, கடுகடுன்னு உதைக்க வேலை இல்லை, கடுகடுப்புக்கு இருக்குது.
சரிங்கண்ணா.
கொஞ்சம் சுடு சுடு தண்ணி மேலே எதுன்னு அடிச்சு விட்டு கண்ணு குட்டி விட்டு பால் கொஞ்சம் கறந்து ஒரு ஆள் மூக்கு நகர் பிடிச்சி கறந்தீங்கன்னா பாலை கறந்து விட்டிங்கன்னா சரியாக போய்க்கும்.
ஆ மடிக்கு அடிச்சு விட்டு கறந்தோம்னா சரியா போயிருங்களா? சரிங்கண்ணா.
இது வந்து இன்னும் ஒரு ஒரு வாரத்தில் கன்று போட்டுரும், Cross type.
போட்டுக்குங்க. சரிங்கண்ணா.
இதுக்கு நல்லா தாலி வைங்க, உங்கள் இடத்த செட் பண்ணிக்கோங்க. இதுக்கு ஒரு வாரம் கழித்து தீவனம் வைங்க, அப்போ தான் செட் ஆகும் மாடு.
சரிங்கண்ணா. ம்.